இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்றைக்குமே கூட ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். நேற்று தான் வந்து ராணுவுக்கு வந்து அடிபட்டு இருந்துச்சு. அவருக்கு அடிபட்ட உடனே நிறைய பேர் வந்து அன்ஷிதாவாக இருக்கட்டும், Soundariyaவாக இருக்கட்டும், ஜெஃப்ரியாக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் வந்து நடிக்கிறோம், நடிப்பு நடிப்புன்னு இருந்தாங்க. அதில் வந்து அன்ஷிதா மட்டும் தான் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க பொய்யோ உண்மையோ அந்த மாதிரி அடிபட்டுட்டு கிடக்கும்போது வந்து நடிப்புன்னு சொன்னது தப்பு தான், மனிதாபிமானமே இல்லாமல் நம்ம நடந்துக்கிட்டேன் அப்படின்ட்டு வந்து அழுதாங்க. அது ட்ராமாவாக இருக்கலாம், எதுவும் இருக்கலாம், பட் அவங்க ரியலைஸ் பண்ணுற மாதிரி நமக்கு தெரிஞ்சது. ஆனால் வந்து இப்போ வரைக்குமே வந்து Soundariya வந்து அது ராணுவ தப்பு, அவன் கேம் பிளே அது, அவன் அதுக்கு முன்னாடி அப்படிலாம் இருந்ததால் எனக்கு இப்படி அப்படின்னு தோணுச்சு, நான் சாரி கூட கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ரூடாகவே வந்து ஒர்ஸ்ட்டாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து டாஸ்க் நடந்திருக்கு. ஸோ ரெண்டாவது நாள் வந்து இன்றைக்கி டாஸ்க் நடந்திருக்கு. எல்லாருமே வந்து குரூப் குரூப்பாக வந்து விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இன்றைக்குமே கூட இந்த வந்திருக்க ஒரு ப்ரோமோ பார்க்குறப்ப தெரியுது, இன்றைக்கி கேம் விளையாடிட்டு இருக்கும்போதும் வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து அடிபட்டிருக்கு, யாரோ ஒருத்தர் வந்து காயம்பட்டிருக்காங்க. ஆனால் அப்பயுமே வந்து Soundariya வந்து கேம் வந்து கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒருத்தருக்கு அடிபட்டிருக்குன்றதுக்காக வந்து யாரும் வந்து கேம் வந்து ஸ்டாப் பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து கேம் ப்ளே பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து Soundariya வந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து மொத்த ஹவுஸ் மேட்டையுமே வந்து பேசியிருக்காங்க. ஸோ அந்த ப்ரோமோ பார்க்குறப்ப வந்து தெரியுது, ஜாக்லினா ஜாக்லினாக இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், முத்துக்குமாராக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் எப்படி வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க அடிபடும் போது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி தானே வைக்கணும், அது எப்படி விளையாட முடியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இல்லை விளையாண்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து Soundariya வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து எல்லாம் கடுப்பாகி சரி உங்கள் இஷ்டம் போலேயே வந்து அடிபட்டாலும் பரவாயில்ல, யாருக்கு கேம் விளையாடணும்னு தோணுதோ அவங்க விளையாடுங்க, யாருக்கு வந்து மனிதாபிமானமோட அவங்கள அடிபட்டிருக்கு அப்படின்னு அவங்களுக்காக வந்து கேமை ஸ்டாப் பண்ணணும்னு தோணுதோ அதை வந்து ஸ்டாப் பண்ணட்டும். இதுக்கப்புறம் வந்து மக்களே முடிவு பண்ணிட்டோம். ஸோ மக்கள் வந்து இது கேமாக பார்க்குறாங்களா இல்லை மனிதாபிமானம் அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறாங்களா அப்படின்றது வந்து மக்கள் முடிவு பண்ணி மற்ற யாரோட உண்மை முகம் வெளியே வருது அப்படின்றது வந்து மக்களே வந்து சூஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கிட்டும் நம்ம எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு வந்து அந்த ஒரு ப்ரோமோ பார்க்குறப்ப வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதுலேருந்து தெரியுது Soundariyaவோட ரியல் ஃபேஸ் என்ன அப்படின்ட்டு. ஏன்னா வந்து நேற்று தான் அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு, இந்த மாதிரி ஒருத்தர் அடிபட்டு விழுந்து அது நடிப்பு நடிப்புன்னு சொல்லி வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு. ஆனால் இன்றைக்குமே கூட வந்து யாருக்கும் இந்த மாதிரி இஷ்யூ ஆகுறப்ப கூட வந்து அவங்க வந்து கேமை தான் பார்க்கணும் அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறது வந்து நிறைய நெகட்டிவிட்டிஸ் அப்படின்றது வந்து மேலும் மேலும் வந்து Soundariyaவுக்கு வந்து வரதான் செய்யுது. இதுதான் ரியல் ஃபேஸ் அப்படின்னு வந்து கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து Soundariya பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.